ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கூண்டில் இப்போதைக்கு என்ன அப்டேட் நடந்ததுன்னு தான் பார்க்க போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 6:30. இன்னும் ஒரு 5-6 புறாட்டம் அடைய வேண்டியிருக்கு. இதில் 6மே பட்டா தான், கர்ண பட்டா தான். 2 ஜாக்கு, அப்புறம் மேலே ஒரு ஜாக் இருக்குது, 2 சப்ஜா இருக்குது, ஒரு ஒயிட் கிடக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வீடியோ போடல, அது வந்து வேலைக்கு போகிறனால வீடியோ போட முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா சாதா புறாலாம் கழிச்சிட்டோம். இப்போ நம்ம கூண்டில் ஃபுல்லாக கரணை மட்டும்தான் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம டூல்ஸ் பாக்ஸ் ஏரியா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரணை முட்டை வச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் அடி எத்தனை, 2 முட்டை வச்சுருக்கு. 2 முட்டையுமே இப்போ தான் வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். இது ஓவர் அடி, நல்லா தரமாக இருக்கும் அடி. அப்புறம் இங்கெல்லாம் இன்னும் எதுவும் எக்கு வைக்கல. இது இப்போ தான் குச்சி அடிக்கிறதுக்கு. இது ஒரு மேலு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா அடிக்கிறது தான். இங்கெல்லாம் குச்சி தான் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த மேலுக்கான ஃபீமேல் இதான். இவங்க தான் அந்த குச்சி அடிக்கிறதுக்காக. இன்னும் 2 நாள் முட்டை வச்சுருவாங்க. முட்டை வச்சா அடுத்து அப்டேட் போட்டு விட்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது பார்த்தீங்கன்னா ஐயோ, இதுவும் நல்லா ஓவர் அடி தான். இதோட குஞ்சுக்கு அடிபட்டிருக்கு, என்னாச்சும் தெரியல, ஏதோ கொத்தி இருக்குது. இது நம்ம மெடிக்க மஞ்சள் வச்சு ஒன்றும் செய்யாது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் கருணை தான். நம்மகிட்ட இப்போ இருக்கிறது ஃபுல்லாக கருணை மட்டும்தான். அப்புறம் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் ரோலரோட பட்டா. இது நான் தான் வளர்த்துட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்தாலே இறக்கி தான் தரான்னு சொல்லிட்டு நம்ம இதாக இருக்கும். கிரவுண்ட் ரோலரு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓவர் அடி. நம்மளோட மேக்ஸிமம் ஓவர் அடி ப்ளஸ் டைமிங் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே, இது ஒரு 2 பேரு. இது சிங்கிள் ரிங் போட்டிருக்க வந்து ஃபீமேலு, டபுள் ரிங் போட்டிருக்க வந்து மேலு. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. அப்புறம் இன்னொரு இடத்துல விட்டுருக்கு பாருங்க, காமிக்கிறேன். இது நம்ம தெரியும் பாண்டிச்சேரி லைனு. முட்டை வச்சு ரொம்ப நாள் ஆகிட்டு பொரிச்சிட்டாவ. ஒரு குஞ்சு இருக்குது. அப்புறம் இந்த லைன்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ரொம்ப தரமாக அடிக்கணும்னா சப்ஜா தான். கர்ணப்புறாவில் மேக்ஸிமம் சப்ஜா கலர் தான் நல்லா அடிக்கும். நிறைய பேர் சப்ஜா கலர் தான் வேண்டான்னு சொல்லுவீங்க. நம்ம கேஜில் இதை அடிக்கிற மாதிரி இப்போதைக்கு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த பாண்டிச்சேரி புறா இருந்துச்சு. இது வந்து நம்மகிட்ட பிறந்த வளர்ந்த பட்டா தான், வேறு லெவலில் அடிக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும், இதோட அடியும். அப்புறம் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் இப்போ தான் வருது, அதுவும் நல்லா அடிக்கும். இது பார்த்திங்கன்னா இது கீழே அடிக்கக்கூடியது. நம்ம கேஜில் போடல, வெளியே எடுத்து விட்டாச்சு.
இந்த கேஜெலாம் இப்போ காலி பண்ணியாச்சு. இந்த கேஜெலாம் மயில் போட்டிருந்தேன். மயில் நமக்கு செட் ஆகலைன்னா கொடுத்துட்டேன், செட் ஆகலைன்னா கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தவிடால் புறா ரெண்டே ரெண்டு புறா ஜோடி தான் இருக்குது. அதாவது குஞ்சு மாற்றி வைக்கிறதுக்கு, கர்ணப்புறாவோட முட்டையை மாற்றி வைக்கிறதுக்கு இது ஒன்று. அப்புறம் இது நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இது ஒன்று, இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தவிடால் புறா நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம கர்ணப்புறாவோட சிக்ஸு எப்படி ஃபீட் பண்ணி வச்சுருப்பாருங்க. கர்ணப்புறா மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் ஃபீட் பண்ணிடாது, தவிடால் மட்டும் தான் அந்த மாதிரிலாம் ஃபீட் பண்ணும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ இறை கொடுத்து வச்சிருக்குன்னு. இது நம்ம பாண்டிச்சேரியோட பட்டா தான். இது சிங்கிள் பட்டா தான் இருக்குது. ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் குச்சி தான் அடிக்கிறக்காவ. அப்புறம் இந்த புறாவும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் கீழே அடிக்கக்கூடியது. நம்ம எல்லாமே கேஜ்லேருந்து வெளியே எடுத்து விட்டோம். அப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா இது நம்ம பாண்டிச்சேரியோட பட்டா. இதுவுமே நல்லா அடிக்கும். இது நான் அடிக்க ஆரம்பிக்கல, பட்டா தான். அப்புறம் என்ன போய் பாருங்க பிளாக்கு. இவன் தான் நம்மளோட இருக்கலே டைமிங்கில் ரொம்ப அதிகம். 7 மணி நேரத்துக்கு மேலே பிறந்தது. இது நான் ஒழுங்காக காட்டுறேன், ஷார்ட் வீடியோ இது தனியாக வச்சு போடுறேன். அந்த பிளாக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 7 மணி நேரம் 8 மணி நேரத்துக்கு மேலே பறக்கக்கூடிய கர்ணப்புறா நம்மளோட இது மட்டும்தான். இது அந்த பாண்டிச்சேரி. அப்புறம் இன்னும் அந்த கூண்டில் இருக்க காமிக்கிறேன். இது நம்ம ஓவர் அடி, இது ஏற்கனவே காமிச்சிருந்தேன். இதுதான் அந்த அதில் முட்டைக்கு ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரெண்டுமே இது ஒரே பேர். பார்த்தீங்கன்னா இது நான் மதுரை வரைக்கும் நான் சேல்ஸ் பண்ணேன். ஆனால் ரிட்டன் நம்ம வீட்டுக்கே வந்துருச்சு. அதனால் நம்ம இதை கொடுக்கல. மதுரைக்கு ஒரு டைம் கொடுத்தேன், கோயில்பட்டி, ஆலங்குளம், இந்த 3 ஊருக்குமே நான் கொடுத்தேன். ஆனால் அவங்க ரெக்கை கிட்ட அவுத்து விட்டதோடு சரி நம்ம வீட்டுக்கு வந்துடுது. ஒரு ஆள் ரெக்கை வெட்டியே போட்டிருந்தாரு. ஒரு மாதத்துக்கு மேலே அவங்க வீட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா விட்டதோடு நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. அதனால் நம்ம இதை கொடுக்கல. இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டிலே இருந்துட்டு போட்டு. இவங்க தான் குச்சி அடிக்கிறக்காக அடுத்த முட்டைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கு. அப்புறம் நம்ம இந்த இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ரோலர் தான் போட்டிருக்கோம். காட்டுறோம் ஒன்று ஒன்றா. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் ரோலரு முட்டைக்கு உட்காந்துருக்கு. முட்டையை வச்சிருச்சு. ஒரு முட்டை ரெண்டு முட்டை வச்சுருக்கு. வேண்டாம், கை வைக்க வேண்டாம். அப்புறம் இது ஃபீமேலு, இது மேலு. அடகாத்துட்டு இருக்குது மேலு, இது ஃபீமேலு. என்றைக்கா ஒரு நாள் இதை நான் இதை உருட்டி காமிக்கிறேன். அப்புறம் இந்த கிரவுண்ட் ரோலர் வந்து நான் பிரித்து போட்டிருக்கேன். மேல் ஃபீமேல் தனியாக பிரித்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி பிரித்து போடுவேன். இது பிரித்து போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சேர்த்து விட்றணும். இதுவும் கிரவுண்ட் ரோலர் தான். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிரவுண்ட் ரோலர் தான். இது நம்ம பிரித்து போட்டு இன்றைக்கி தான் ஜோடி சேர்த்துட்டேன். ஜோடி பேர் ஆகிட்டு எப்படின்னு ஒரு 6 நாள் 7 நாளாக முட்டை வச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரவுண்ட் ரோலரு, நல்லா உருளக்கூடியது.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்த்தீங்கன்னாலும் கிரவுண்ட் ரோலர் தான். இது பார்த்திங்கன்னா இது நம்ம தரையிலே தூக்கி போட்டால் அடிக்க முடியாது. அதாவது நம்ம இது தரையில் தூக்கி போட்டால் அடிக்கும். இது பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ரோலரு. இது முட்டை வச்சிருந்து ரொம்ப நாள் ஆச்சு, குஞ்சு பொரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் குஞ்சு பொரிக்கலை. இந்த கிரவுண்ட் ரோலர் முட்டையை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் மூக்கு குத்திருக்கு. எப்படியும் இன்றைக்கெல்லாம் நாளைக்கு பொரிச்சிரும். அப்புறம் இந்த முட்டையும் அப்படி தான் இருக்குது, அது கூட வச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்ததும் கிரவுண்ட் ரோலர் தான். பிளாக் பார்த்தீங்கன்னா நல்லாவே உருளும். இது நம்ம கையெண்டு பிடிச்சா தான் நிற்கும், அந்த மாதிரி உருண்டு கிடக்கும். இந்த சாண்டல் கலரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நல்லா உருளும். இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் முட்டைக்கு உட்காந்துருக்காங்க. இதையும் நான் இன்றைக்கி தான் பேர் பண்ணேன், பேர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேக்ஸிமம் பிரித்து போட்டு பேர் பண்ணுங்கள், நல்லாவே பேர் ஆகும், நல்லாவே சிக்ஸ் வளர்த்து கொடுக்கும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் குழி பறிச்சிருக்கதை. கண்டிப்பாக இன்னும் ஒரு 7 நாள் 8 நாளில் முட்டை வச்சிரும். அப்புறம் இந்த மாதிரி கேஜி ப்ரீடிங் போட்டுக்கோங்களா, அந்த மாதிரி பாக்ஸ் வைங்க ஃபுட்டுக்கு, அதான் ரொம்ப ஈஸி. இதான் ஃபுட்டுக்கு மேக்ஸிமம் ஃபுட்லாம் கீழே சிந்தாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கூண்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. இதில் நம்ம என்ன வளர்க்கலான்னு தெரியல. ஃபேன்டைல் போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சுன்னா என்ன புறா போடலான்னு சொல்லுங்கள், நம்ம வளர்த்துடலாம். எந்த மாதிரி ஃபேன்சி புறா, அதாவது கேஜியில் போடுற மாதிரி ஏதாவது ஃபேன்சி புறா தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நம்ம அதை வாங்கி வளர்த்துடலாம். ஒரு 8 ஜோடி வளர்க்குற மாதிரி கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் அடியோட பட்டா, இதுவும் ரெடியாக இருக்குது. இன்னும் வாய்ஸே மாறல, இப்போ தான் கூண்டுட்டு வெளியே வந்திருக்கு. இதோட அடி வீடியோலாம் அடுத்து போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டாக கட்டின கூண்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மயில் மட்டும் கிடக்கு. இது மயில் உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாளாக வளர்த்துக்கிட்டு இருக்குன்னு. இது நம்ம விற்க மனசில், அதனால் அப்படியே இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருணை தான். இது பார்த்தீங்கன்னா கருணை தான், இதுவும் கருணை, எல்லாமே அடிக்க முடியாது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போதைக்கு இதில் வந்து நான் இன்னும் எதுவும் ப்ரீட் பண்ணல. ப்ரீட் பண்ண பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் 2 மட்டும் தான் ப்ரீட் ஆகிருக்கு. இது ஒரு ஜோடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த இதுவும் ஒரு ஜோடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது, இதுவும் இந்த இதுவும் ஒரு ஜோடி, அப்புறம் இந்த ஒயிட்டும் இந்த ரெட்டும் ஒரு ஜோடி. இந்த ஃபேண்டல் பார்த்தீங்கன்னா இன்னும் எது கூடயும் சேரலை, அதுக்கு ஒரு நல்ல ஒரு மேல் வாங்கி போடணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 புரோட்டா இருக்குது, ஃபுல்லாக கரணை மட்டும் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிருக்கும், இருட்டாயிட்டு அதனால் ஒன்றும் தெரியல. இந்த ஃபேண்டல் உங்கள்கிட்ட யார்கிட்டயாவது ஒரு மேல் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ஒரு ப்ரீடிங் மேலாக இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவதாக கட்டின கேஜ் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புறாக்கு கண்ணு வலி இருக்குது. அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அது ஈஸியாக ரெடி பண்ணிடுவோம் நம்ம போதில் அதுக்கு. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் நம்மகிட்ட ஒரு டைமிங் இன்னொரு புறா இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 7 மணி நேரத்துக்கு மேலே பறக்கக்கூடிய நம்ம கர்ணப்புறா தான். நம்ம பந்தயத்தெலாம் போகிறது கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. அதுக்கு வந்து சப்ஜா கலர் ஒன்று பேராக இருக்குது. அந்த சப்ஜா நல்லா அடிக்கும், ஆனால் டைமிங் கிடையாது. அந்த மேல் வந்து நல்ல டைமிங்கு ப்ளஸ் அடி கம்மியாக தான் இருக்கும், ஆனால் டைமிங் நல்லாயிருக்கும். அது கூட பேராக இருக்குது. பார்ப்போம் அதோட சிக்ஸ் எப்படி இருக்குன்னு. அப்புறம் இந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பேராகல. ஃபீமேல் தான் இது. இது எப்போ பேராகும் தெரியல. ஆனால் இந்த டைமிங்கோட ஃபீமேல் வந்து இந்த இருக்குது. ஒரு சிக்ஸோடு தான் இருக்குது. இந்த டைம் ஒரு சிக்ஸ் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த டைம் நல்லா கலர் சூப்பராக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேஜில் அவ்வளோதான் அப்டேட்டு. நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.